எல்லாம் வீட்டுக்கு தேவைப்படுறவங்க கூட நீங்கள் farm டைப் மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
ஆஹா. ஸோ farm டைப்னா அது என்ன farm டைப்? அதை வார்த்தை மட்டும் ஏன்?
எல்லாமே இருபது ரெண்டு இருபத்தஞ்சி இந்த மாதிரி கறக்குங்கண்ணா. இருபதுக்கு மேலே தான், இருபது கீழே மாடு எதுவும் எடுக்கலண்ணா.
ஆ, பத்து பன்னெண்டு மாடுமே நீங்கள் மட்டும் தான் எடுத்து கொடுத்த மாடுல அந்த ஃபார்ம்ல இல்லைங்களா?
ஆமாம், farm நான் மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
எல்லாமே இருபது லிட்டர் குறையாம கறக்கும். கிராஸ் பிட்டு மாடு அந்த அளவுக்கு கறக்குமாண்ணே? இதுக்கு அப்புறம் ஹெச்எஃப்
கண்டிப்பாக நான் நீங்கள் கறக்கிறது வீடியோவோட லைவோடு காட்டலாம் இருக்கேன்.
ஆ காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்காட்டு இருக்குதுண்ணே.
ஆமாங்கண்ணா. ம், நீங்கள் எப்போ மாடு எடுக்கிறதா இருந்தாலும் சிந்தாமணி வந்து ஒரு முறை பாருங்கள்.
ஆ சரிங்க. ம் ம் ம்
மொதல் முறை எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து மாட்டெல்லாம் பார்த்துட்டு அடுத்த முறை எடுத்துக்கோங்க. ஆனால் நாலுமே வந்து ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடு, ரெண்டு தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
நாலு மாடு சேர்ந்து கேரண்டியாக நூறு லிட்டர் கறக்கணும்.
கேரண்டியாக நூறு லிட்டர் கொடுக்குறீங்க.
ஆமாம்
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இன்றைக்கி மொத்தம் இங்கே எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
அண்ணா இன்றைக்கி மொத்தம் இருபத்தாறு எடுத்துருக்கேண்ணா.
இருபத்தி ஆறு மாடல் எடுத்துருக்கீங்க.
இருபத்தாறுமே எல்லாம் farm டைப் மாதிரி தான் எடுத்திருக்கேன்.
சரிங்க சரிங்கண்ணே.
எல்லாம் வீட்டுக்கு தேவைப்படுறவங்க கூட நீங்கள் farm டைப் மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
ஆஹா. ஸோ farm டைப்னா அது என்ன farm டைப்? அதை வார்த்தை மட்டும் ஏன்?
எல்லாமே இருபது ரெண்டு இருபத்தஞ்சி இந்த மாதிரி கறக்குங்கண்ணா. இருபதுக்கு மேலே தான், இருபது கீழே மாடு எதுவும் எடுக்கலண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்க, இருபதுக்கு மேலே தான்.
ம், இருபதுக்கு மேலே தான் எல்லாமே.
ம் ம் சரிங்கண்ணா. இப்போ நம்ம போன வாரம் சிவகங்கைக்கு எடுத்து மாடு எடுத்து கொடுத்தோம்.
ஆமாங்கண்ணா.
அதில் வந்து கிராஸ் பீடு மாடு இருபத்தி ஏழு லிட்டரு பால் கறக்குது. கிராஸ் பீடு மாடு செவலை பேட்ச் மாடு இருபத்தேழு லிட்டர் வந்து பால் கறக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பாண்ணா. அது இந்த வாரம் வீடியோ போடலாங்கண்ணா. ஃபார்முக்கே போயிட்டு வீடியோ போடலாம்.
ஆனால் அவர் வந்து வீடியோவில் சொல்லலை, அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து பதிவு பண்ணார்.
ஆமாண்ணா.
வாங்கினா நேரில் வந்து வீடியோ எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. நீங்கள் எடுத்து கொடுத்த மாடு மொத்தம் பத்து பன்னெண்டு மாடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா. ஆமாம்
பத்து பன்னெண்டு மாடுமே நீங்கள் மட்டும் தான் எடுத்து கொடுத்த மாடு அந்த ஃபார்ம்ல இல்லைங்களா?
ஆமாம், farm நான் மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
எல்லாமே இருபது லிட்டர் குறையாம கறக்கும். கிராஸ் பீடு மாடு அந்த அளவுக்கு கறக்குமாண்ணே? இதுக்கு அப்புறம் ஹெச்எஃப்
கண்டிப்பாக நான் நீங்கள் கறக்கிறது வீடியோவோட லைவோடு காட்டலாம் இருக்கேன்.
ஆ ஹெச்எஃப் மாடுமே அந்த அளவுக்கு கறக்குதுங்க.
இப்போ இந்த மூணு மாடு பாருங்கண்ணா. இந்த மூணு மாடுமே வந்து ஒரு தொண்ணூறு லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
ஆஹா, மூணு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு தொண்ணூறு லிட்டர் சொல்கிறீங்க.
தொண்ணூறு லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு முப்பது லிட்டர் கறக்கும்.
ஆஹா சரிங்கண்ணே.
இந்த மாடு அந்த மாதிரி ரெண்டு மாடு கண்ணு மாடுங்கண்ணா.
ம்
இது வந்து சென மாடு, நாலு பல்லு.
ம் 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 இவங்க சென மாடு நாலு பல்லு.
இன்னும் ஆமாங்க.
ஆஹா, தலையுத்துங்களா?
தலையீத்து வந்து பாருங்க வாங்க.
ஆஹா சரிங்க சரிங்க. மாலைலாம் போட்டிருக்காங்களே.
ஆமாண்ணா, மார்க்கெட்லேயே நீங்கள் பெரிய மாடு இது, அதனால் வந்து மாலை போட்டிருக்காங்க.
ஆஹா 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 அண் ஆமாம், அண்ணன் பேசியிருக்காருங்க.
மேச்சேரியார் தான் வாங்கியிருக்காரு. ஏற்கனவே இந்த மார்க்கெட்டில் பத்து மாடு எடுத்திருக்காரு. ம்,
இன்னைக்கு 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 பேசுங்கன்னு சொன்னால் இல்லை அப்புறமாட்டு பேசல அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. சரி சரி.
அவர் தான் எடுத்தார், பெரியவர் தான் எடுத்தார். இந்த மூணு மாடு பெரிய பெரிய அவர் தான் எடுத்திருக்காரு.
ஆ சரிங்க சரிங்க.
பாருங்கண்ணா, எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறத நீங்கள் மாட்டை பாருங்கள்.
ஆ காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்காட்டு இருக்குதுண்ணே.
ஆமாங்கண்ணா. ம்.
ஆ.
நீங்கள் எப்போ மாடு எடுக்கிறதா இருந்தாலும் சிந்தாமணி வந்து ஒரு முறை பாருங்கள்.
சரிங்க. ம் ம் ம்
மொதல் முறை எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து மாட்டெல்லாம் பார்த்துட்டு அடுத்த முறை எடுத்துக்கோங்க.
அப்படிங்கப்பா. ஆ, முத முறை வந்து வந்த உடனே மாடு எடுக்கணும்னு அவசியம் இல்லைப்பா.
எடுக்கணுங்கிறதே இல்லைண்ணா, நீங்கள் வந்து மாட்டை பாருங்கள்.
எடுக்கலாம், நீங்கள் ஏதாவது டென்ஷன் ஆகிட்டீங்கன்னா கூப்பிட்டு வந்துக்கிட்டு.
ஐயோ அப்படிலாம் கிடையாதுங்கண்ணா. இது வந்து பார்த்துட்டு போடணும், அப்புறமா எடுத்துக்கலாண்ணா. இப்போ எடுத்தே ஆகணுங்கிறது இல்லை.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
எப்படி பாருங்க மாடு.
ஆ, ரெண்டாவது இருக்கிற மாடுங்கண்ணே.
அண்ணா இது கன்று போட்டிருக்குண்ணா, தலையீத்து மாடு.
ஆ ஆ ம் ம்
இது நாலு பல்லு, இது நாலு பல்லு. இது வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சி டு முப்பது லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாங்க பாருங்கள்,
ஆஹா, சும்மா ஜம்முன்னு இருக்காங்க. நல்லா சைஸ் இல்லைங்களா?
நல்லா லென்த்து பாருங்கண்ணா.
நல்லா மாடு நீட்டு போக்கு, நல்லா ஹைட்டு, நல்லா பறந்து விரிஞ்சிருக்காங்க.
ஆமாங்க. ம்
இந்த மாதிரி மாடுகள்லாம் அதிகமாக பால் கறக்கும் இல்லைங்களா?
இப்போ இங்கே நிற்கிற மாடு எல்லாமே நம்மளே வாங்கின மாடுங்கண்ணா. நம்ம மார்க்கெட்டில் பிடிச்சி வந்து வீடியோ எடுக்கிற மாடு இல்லை இது.
ஆ சரிங்க. ஆ
இது எல்லாமே நம்ம வாங்கின மாடுங்களே. இப்போது பார்ட்டிக்கு டேரெக்டாக வாங்கி கொடுத்த மாடுங்களே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. ஆ ஆ ஆ
பாருங்கண்ணா.
இவங்களாம் கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆ, இவங்க இவங்க கண்ணு போட்டாங்க.
பாருங்க,
இப்போ நம்ம பா பார்க்குறோம், கண்ணு போட்டாங்க. ரைட்டு, ரெண்டு மாடு கண்ணு போட்டாங்க.
ரெண்டு மாடு கன்று மாடுங்கண்ணா, மீதி எல்லாம் சென மாடுங்கண்ணா.
சரி, நீங்கள் சொன்னது அந்த மாடுங்களா? சரிங்க சரிங்க.
ஆ இது சென மாடு, இது குட்டி மாடுங்கண்ணா.
ஆ
நைட்டு கன்று போட்டிருக்கு.
நைட்டு கண்ணு போட்டிருக்கு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ஆனால் அது போட்ட கன்று போட்டிருக்குண்ணா.
ஆ இந்த மாட்டுக்கு டிமாண்ட் அதிகம் இல்லைண்ணே?
ஆமாண்ணா.
கலர் பேட்சுக்காக வாங்குவாங்க.
இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டர் கறப்பாங்க. ஆ நல்லா ஹைட்டு.
இது பாருங்க, எல்லா மாடுமே இருபதுக்கு மேலே தான் கறக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கு பாருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க. இவங்க தலையத்துங்களா எப்படிங்க?
ஆமாம் தலையீத்துங்கண்ணா.
ஆ நாலு காம்பு சரியான இடைவெளியில் இருக்காங்க இல்லைங்களா?
இவன் தலையீத்து மாடு தான்.
ஆ ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ சரிங்க சரி. ஜம்முன்னு இருக்கேன்.
பாருங்கள், இந்த மாதிரிலாம் பாருங்கண்ணா.
ஆ
பிளாக் அதிகமான அவங்க ஏரியா கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பிளாக் அதிகமாக எடுத்துருக்கண்ணா.
ம் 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 சரியான சைஸு.
நல்லா கிளைமேட் செட் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ
ம் நீங்கள் எப்போ வரதா இருந்தாலும் வந்து மார்க்கெட் வந்து மாட்டை பாருங்கள்.
ம் ம்
பார்த்துட்டு நீங்கள் அடுத்த முறை மாடு எடுத்துக்கலாண்ணா. ம் இருங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ உங்கள் பேருங்கண்ணே?
குபேந்திரன், வாணியம்பாடி.
என்ன ஊர்லேருந்து இருக்கீங்க? அண்ணா, நம்ம இப்போ வழக்கமாக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கோம்.
ஆ
இங்கே வந்து நீங்கள் நான்கு மாடுகள் எடுத்துருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்க. யார் எடுத்து கொடுத்ததுங்க?
சத்யண்ணா.
சக்தி எடுத்து கொடுத்தாருங்க. சக்தி நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாருங்களா?
ஆ, எடுத்து கொடுத்துருக்காரு.
புதுசாக வாங்குற அவர்கிட்ட வாங்கலாமா எப்படிங்க? சரிங்க. இப்போ நீங்கள் நான்கு மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஸோ எவ்வளோ பால் கறக்கும் ஒரு ஒரு மாடு என்ன ஏதுன்னு சொல்லிடுங்களேன்.
ஒரு இருபது லிட்டர் வரும்.
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் கறக்கும். வீட்டில் மாடு இருக்குங்களா?
இருக்குது இருக்குது.
எத்தனை மாடு இருக்குங்க?
நாலு மாடு.
வீட்லேயும் நாலு மாடு இருக்குங்க. அது இந்த மாதிரி ஹெச்எஃப் ரக மாடுங்களா, கிராஸ் பிரீடுங்களா?
ஆ, ஹெச்எஃப் மாடு தான்.
ஹெச்எஃப் தான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ பால் கறக்குறாங்க?
இருபது.
ஒரு நாளைக்கு ஒரு மாடு இருபது லிட்டர் கறக்குறாங்க. அதே மாதிரி இவங்களும் கறப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ
சரிங்க ஐயா, சரிங்க. எல்லாமே எடுத்தது ஈத்து மாடுங்களா கண்ணு மாடுங்களா?
ஆ, ஈத்து மாடு மூணு, கன்று மாடு தளிச்ச ஒன்று,
தலை ஈத்து ஒன்று, ஈத்து மாடு மூணு, ரெண்டாம் ஈத்து எடுத்துருக்கீங்களா?
மூணு.
சரிங்க சரிங்க சரிங்க. சந்தையிலலாம் மாடுகள்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா, கையில் இப்போ நான்கு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
சும்மா ஜம்முன்னு நல்லா மடி செட்டு, இப்போ மடியோட நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புடச்சி போய் நிற்குதுப்பா அப்படின்ற மாதிரியே இருக்குது. இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா நாலுமே வந்து ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடு, ரெண்டு தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க,
நாலு மாடு சேர்ந்து கேரண்டியாக நூறு லிட்டர் கறக்கணும்.
கேரண்டியாக நூறு லிட்டர் கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா. எல்லா மாடும் கறக்காது, இந்த நாலு மாடு சேர்ந்து நூறு லிட்டர் கறக்கும் கேரண்டியாக.
ஆஹா, சரிங்க சரிங்கண்ணா. ஆ ஆ
பாருங்க,
காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்காங்களா?
எல்லாம் சரியான இடைவெளிண்ணா.
ஆ ஆ
பாருங்க. ம்
எல்லாமே உங்களோட ஹைட்டாக இருப்பாங்களாட்டுருக்கு.
எல்லாமே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ, மாலை போட்டலாம், மாலைலாம் போட்டுருக்காங்க.
ஆமாண்ணா, மார்க்கெட்லேயே பெரிய மாடு இதுதான் இன்றைக்கி.
ஆ ஆ
ம்
ஆனால் இப்போ அடுத்த கையில் வந்து மூன்று மாடல் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
மூன்றுமே கொம்பு வச்ச மாடாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது மூணுமே கொம்பு வச்ச மாடுங்கண்ணா.
என்ன காரணம் மூணுமே கொம்பு வச்ச மாடாக எடுத்துருக்கீங்க?
ஆனால் அவங்க ஏரியா கொம்பு மாடு தான் நல்லா தாங்குண்ணா, அதுக்காக கொம்பு வச்சே தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
ஆனால் இவங்க எல்லாம் திண்டுக்கல் போகிறாங்கண்ணா.
திண்டுக்கல் போகிறாங்க.
ஆமாம்
சரிங்க. இவங்க கண்ணு போட்டு கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
அண்ணா, மூணுமே வந்து செ சென மாடுங்கண்ணா.
மூணுமே சென மாடு. முதல்ல இருக்கிறவங்க தலையெத்துங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, தலையீத்த மாடுங்கண்ணா.
நல்லா செம்ம ஹைட்டாக இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, மூணுமே சென மாடு.
ஆ, இந்த மடி செட்டெல்லாம்
மூணுமே வந்து ஒரு அறுபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு மூணுமே அறுபது லிட்டர் குறையாம வரும்.
ஆமாண்ணா,
ஆ ஆ, சரிங்க சரிங்க.
மூணுமே கொம்பு மாடுங்கண்ணா.
மூணுமே கொம்பு மாடு தான்.
பாருங்க, எல்லாம் கிளி கொம்பு தான்.
ஆஹா. ஓ, கிளி கொம்பு.
ஆமாங்க.
ஆ ஆ.
மாடு பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டி பாருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் அண்ணா எல்லாமே ஒரு எண்பது ரூபாய் தொண்ணூறுரூவாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
என்ன விலை வந்தாங்கண்ணே தோராயமா?
எல்லாம் பெருவேலை மாடு தான்
எண்பது டு தொண்ணூறு. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
பாருங்க.
நல்லா மடி செட் இல்லைங்களாண்ணா இவங்களுக்கும்?
ஆமாண்ணா.
ஆஹா. அண்ணா அடுத்த மூன்று மாடல் ஒரே மாதிரியே பிடிச்சிருக்கீங்க.
அண்ணா நாலு மாடுங்கண்ணா மொத்தம்.
ஓகே. ஆ ஆ இவ அண்ணன் நாலு மாடுங்களா? இங்கே ஒன்று நிற்குதுங்க.
ஆமாம், வாணியம்பாடி போகிறாங்கண்ணா.
ஆ ஆ ஓ நாலு மாடு அண்ணன் இந்த பேசியிருக்காரு இல்லைங்களா? வீடியோ பேசியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ வாணியம்பாடி போகிறாங்க.
இந்த நாலு மாடு வந்து வாணியம்பாடி போகிறாங்கண்ணா. ஆமாங்க.
ஆ ஆ இவங்க நாலு மாடு ஒரு நாளைக்கு அந்த பண்ணையில் எவ்வளோ பால் கொடுப்பாங்கண்ணே?
அண்ணா நாலு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு எண்பது லிட்டரு குறையாது வருங்கண்ணா.
எண்பது லிட்டர் குறையாம வரும்.
எல்லாம் நூறு லிட்டரு சொல்கிறாங்க, அவ்வளோ வராது.
ஆ ஆ
ஒரு எண்பது லிட்டரு குறையாது வருங்கண்ணா ஒரு நாலு மாடு சேர்ந்து.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நூறு லிட்டர் சொல்கிறாங்க, நீங்கள் எண்பது லிட்டர் சொல்கிறீங்க.
பாருங்க. ஆமாங்க.
ஆ ஆ அவங்களே நூறு லிட்டர் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன ஏன் நூறு லிட்டர் சொல்லிட்டு போக வேண்டியது தானேண்ணே?
இல்லைண்ணா வருங்கண்ணா, கண்டிப்பாக வரும். நம்ம சொன்னதை விட சேர்ந்து வந்தால் தான் நம்மளுக்கு சந்தோஷம்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது கண்ணு எத்தனை கண்ணு மாடு எத்தனை சென மாடுங்க என்ன சொல்கிறீங்களே?
அண்ணா இதில் மூணுமே சேன, நாலுமே சேன மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே.
பாருங்க.
கையில் மாடு வச்சுருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே. இல்லை மூன்று மாடு.
அண்ணா இந்த மூணு மாடு வந்து தாராபுரம் வாங்கியிருக்காங்கண்ணா.
அது என்ன நீங்கள் எல்லாமே எடுத்தால் செட் செட்டாக எடுத்துடுறீங்க?
ஆமாண்ணா. இங்கே பாருங்கள், எல்லாம் ரெண்டு மாடு மூணு மாடு இப்படி தான் வந்து எல்லாம் எடுத்துருக்கோம்.
எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியா இருக்குது. கொம்பு வச்ச மாடு மூணு மாடு ஒரே மாதிரி, நெத்தியில் இருக்கிற வெள்ளையும் ஒரே மாதிரி.
ஆமாண்ணா
அடுத்ததாக ஒரு நாலு மாடு காட்டுறீங்க, நாலு மாடு ஒரே மாதிரி. அடுத்தா இப்போ மூணு மாடு காட்டுறீங்க, இந்த மூணு மாடு ஒரே மாதிரியா இருக்குது. என்னதான் உங்கள் சூட்சம்?
ஆமாண்ணா, மூணுமே வந்து ஒரே டைப்பு.
என்னதான் என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க?
அண்ணா இவங்க மூணு பேர் வந்து தாராபுரம் போகிறாங்கண்ணா.
தாராபுரம் போகிறாங்க.
ஆ அண்ணன் தான் எடுத்திருக்காரு, அண்ணன் தான் எடுத்திருக்காருங்கண்ணா தாராபுரம்.
ஆ ஏ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களாண்ணே?
பிடிச்சிருக்குண்ணா, நல்லா எடுத்து கொடுக்குறாருங்க.
நல்லா எடுத்து கொடுக்குறாருங்களா? இப்போ புதுசாக வாங்குற மாடு வாங்கலாமே எப்படிங்கண்ணே?
பண்ணலாம்ண்ணா.
பார்த்து பார்த்து
வீட்டில் எத்தனை மாடு இருக்குங்கண்ணே?
ஆனால் ஒரு ஏழு மாடு இருக்குதுங்க.
ஏழு மாடும் இந்த மாடும் ஓகே தான். நல்ல நல்ல குவாலிட்டிங்களா எப்படிங்க?
இல்லைண்ணா, அது வந்து கிராஸ் மாடு தானே, கொஞ்சம் சின்ன மாடு இதுதான்.
ஆ இது நல்ல குவாலிட்டியான மாடு தான்.
இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியான மாடு
சரிங்க சரிங்க. சக்தி நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாங்க.
எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இந்த மாடு எவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்கும்.
ஒரு
உங்களுக்கு
கரெக்ட்ண்ணா, கண்டிப்பாக வரும்.
கறக்கும்ண்ணா, இருக்கும்ண்ணா, கறக்க வச்சிடலாம்ண்ணா, அதுக்கு மேலே கறக்க வச்சிடலாம்ண்ணா.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அனுபவம் இருக்குது. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ
அடுத்ததான் மூன்று மாடுகள் நல்லா இவங்களும் மூன்று பேருமே ஒரே மாதிரியா இருக்காங்க. அதில் ஒன்று வந்து அதிக ஒயிட்டு.
ஆமாண்ணா, இவங்க மூணு பேருமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ
பாருங்கள் எப்படி குவாலிட்டி பாருங்கள்.
மூணு பேருக்குமே ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
தலையத்துங்களா எப்படி மூணு பேருமே?
மூணுமே தலையீத்து ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
மூணு பேருமே தலையத்து, மூணு பேருமே ரெண்டு ரெண்டு பல்லு, மூணு பேருமே ஒரே சைஸு, மூணு பேருமே ஒரே மடி செட்டு.
ஆமாம்.
சரிடா சரிடா. கண்ணு பொறுத்தவரை எத்தனை நாள் இருக்குடா?
அண்ணா எல்லாம் ஒரு வாரம் பத்து நாள்
ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். கண்ணு போட்டால் மூணு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கொடுப்பாங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு இறக்கிண்ணா.
ஐம்பத்தஞ்சு கொடுப்பாங்க.
ஆமாங்க.
ஆ என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க?
அண்ணா இதில் ரெண்டு மாடு வந்து கருமந்துறை போகுதுங்கண்ணா, ஒரு மாடு பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
ரெண்டு மாடு கரும்புந்துறை. அப்புறம் என்ன முக முகமும் மூணு பேர் ஒரே மாதிரி இருக்காங்களா எப்படிங்க? ரெண்டு பேர் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க. அவர் இவங்க கொஞ்சம் வெள்ளையாக இருக்காங்க.
அந்தாண்ட ஃபுல் ஒயிட் இல்லைங்களா? அவங்க அவங்க சின்னதாக பிளாக் டாட் இருப்பாங்க. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அவங்க ரெண்டு பேரும் ஒரே முக வாட்டம்.
ஆமாங்க.
ஆ சரிங்கண்ணே.
ஆனால் இப்போ நம்ம முதல்ல பார்த்த ஒரு மூன்று மாடுகள் வந்து இப்போ சும்மா ஜம்முன்னு ஏற்று எடுத்துட்டீங்க.
ம்
முதல் ஃபர்ஸ்ட் லைனாக இவங்களை போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி தேங்காய் நார் போட்டு தான் ஜம்முன்னு எடுத்தீங்களா எப்படிங்கண்ணே?
எல்லாமே இந்த மாதிரி நார் போட்டு சேஃப்டியாக தான் கொண்டு வந்து இறக்கி கொடுப்பாங்கண்ணா.
ஆ ஆ
மாடு பார்த்துக்கிறதுக்கு வண்டியில் ஒருத்தர் இருப்பாங்க.
ஆ அடேங்கப்பா.
நீங்கள் வரும்போது சேலத்துலேருந்து கிருஷ்ண சிந்தாமணி வரையிலும் எங்கே நின்று ஃபோன் பண்ணீங்களாலும் நான் வரும்போது பிக்கப் பண்ணிங்க பைபாஸில்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க. எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா, ஓகே.